அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, அற்புதமான ஒரு தகவல் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். 2024 ஆனி உத்திரம். இந்த ஆனி உத்திர நாளில் முக்காலமும் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டும். 3 காலங்களும் ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தான். இவ்வாறு செய்வதால் பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் ஏற்படும். ஆனி மாதத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இந்த ஆனி உத்திரம், ஆனி திருமஞ்சனம் என்று அழைக்கப்படும். சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் இந்த திருமஞ்சன நாளில் நடக்கக்கூடிய அபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அபிஷேகம் என்று சொன்னால், இந்த அபிஷேகத்தை தேவர்களே செய்கின்றார்கள் என்று ஒரு ஐதீகம். சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் ஆனி உத்திரம் அன்று தேவர்கள் நடராஜ மூர்த்திக்கு அபிஷேகம் செய்வதாக ஒரு ஐதீகம். இந்த நாளில் நான் ஒரு மந்திரம் சொல்லுகின்றேன், அதை நீங்கள் 3 வேளையும் சொல்லுங்கள். 12/7/2024 ஆனி 28 வெள்ளிக்கிழமை. எவ்வளோ அற்புதமான நாள் பாருங்க. நிறைந்த வெள்ளிக்கிழமை என்று ஒரு அருமையான ஒரு நாள். இந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் சொல்லும் இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள். அதே போல நண்பகல் நேரமான 12:15 1:15க்குள்ள இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள். அதே போல மாலை 4 மணியிலிருந்து இரவு 7:30 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது ஏதேனும் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கண்களை மூடி இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது மந்திரத்தை பார்த்து கூட சொல்லுங்க. அருமையான ஒரு மந்திரம், 3 முறை சொன்னால் போதும். கிருபா சமுத்திர ஸ்ரீமுகம் த்ரிநேத்ரம் ஜடாதரம் பார்வதி வாம பாகம் ஸதாசிவம் ருக்ரமனந்த ரூபம் சிதம்பரேசம் ஹ்ருதி பாவயாமி. மந்திரம் கொஞ்சம் வாசிக்க கடினமாக இருந்தாலும் இந்த மந்திரம் ரொம்ப அருமையான பலன்களை தரக்கூடிய ஒரு மந்திரம். பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு மந்திரம். கிருபா சமுத்திர ஸ்ரீமுகம் த்ரிநேத்ரம் ஜடாதரம் பார்வதி வாம பாகம் ஸதாசிவம் ருக்ரமனந்த ரூபம் சிதம்பரேசம் ஹிருதி பாவயாமி. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தந்திருக்கேன். இந்த மந்திரத்தை 3 முறை முக்காலமும் 12ஆம் தேதி சொல்லி தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தோடு நீங்கள் ஆனந்தமாய் வாழ உங்களை வாழ்த்துகின்றேன். அன்பானவர்களே, ஆடி மாதம் பிறக்கப் போகுது. ஆடி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. கட்டணம் 350 ரூபாய். ஆடி மாதம் முழுவதும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக தினமும் ஒரு எளிய சூட்சமம் குபேரலட்சுமியின் அருளை பெற சொல்லித்தரப்படும். அதை போல குரு பூர்ணிமா நன்னாள் 15 மணி நேரம் குருவுடன் இணைந்திருக்க பல அற்புத தேவ ரகசியங்களை தெரிந்து கொள்ள குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவில் இணைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.